Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தமிழகத்தில் கடந்த 9 மாதங்களில் 1500 கோடி ரூபாய் சைபர் கிரைம் மோசடி நடைபெற்றுள்ளதாக முன்னாள் டிஜிபி பேட்டி அளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே பயணம் இளைஞர் மன்றம், Senbaga matric school, CSI Hagar matric school இணைந்து சைபர் கிரைம் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு கல்லூரி மாணவர்களை போதை மருந்து கடத்தலில் கைது செய்ததாக, மாணவர்களின் பெற்றோர்களுக்கு போன் செய்து மிரட்டி ஜிபே மூலம் மோசடி நடப்பதாகவும், ஆதார் கார்டை இணைக்காததால் மின் இணைப்பை துண்டிக்கப் போவதாகவும், ஆகவே ஜிபேயில் 10 ரூபாய் போட சொல்லி அந்த நேரத்தில் அக்கவுண்டை ஹேக் செய்து வங்கிக் கணக்கில் இருக்கும் பணத்தை மோசடி செய்வதாகவும், சூதாட்டம் 1 லட்சம் முதல் பல லட்சம் வரை கிடைப்பதாக கூறி ஆன்லைன் ரம்மி மூலம் மோசடிகள் நடப்பதாகவும், காவலர் ஒருவர் ஆன்லைன் ரம்மி விளையாடி 30 லட்சம் சூதாட்டத்தால் இழந்து துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும், என் வீடியோவை போலியாக பயன்படுத்தி மோசடி செய்து இருப்பதாகவும், வங்கிக் கணக்கை யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்றும், மேட்ரிமணி மூலம் மோசடிகள் நடப்பதாகவும், இதுபோன்று அதிகரித்து வரும் சைபர் கிரைம் மோசடிகளை தடுக்க செல்போனில் அதிக நேரம் நோண்டுவதை நிறுத்த வேண்டும், வங்கிக் கணக்குகள் ஓடிபிகளை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது, மாணவர்கள் விழிப்புணர்வோடு இருப்பதோடு பெற்றோர்களுக்கு நீங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது மாணவ மாணவிகளிடம் பல கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடமாநில பல நாடுகளில் இருந்து சைபர் கிரைம் குற்றவாளிகள் ஏமாற்றி வருகின்றனர். விழிப்புணர்வோடு இருந்தால் ஏமாறாமல் இருப்போம். கடந்த 9 மாதத்தில் 1500 கோடி ரூபாய் சைபர் கிரைம் மோசடி மூலம் மக்கள் ஏமாற்றப்பட்டு உள்ளனர் என அவர் தெரிவித்தார்.
சைபர் குற்றங்களை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் நடந்திருக்குது. பள்ளிக்கூட மாணவர்கள் இங்கே நிறைய பேர் பங்கு கொண்டுறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய குற்ற சம்பவங்கள் இந்த சைபர் குற்றங்கள் தான். எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோனில் பார்த்துட்டு இருக்கிறனால அவங்க சைபர் குற்றவாளிகள் இந்தியாவிலையும் இருக்கிறாங்க, அதே மாதிரி வெளிநாடுகளிலும் இருக்கிறாங்க. லாவோஸு, கம்போடியா, பிலிப்பைன்ஸ் இது போன்ற நாடுகளில், ஆப்பிரிக்க நாடுகளில் இருக்கிறாங்க. அங்கேருந்து நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபோன் கட் பண்ண போகிறோம், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி பெரிய மோசடி நடந்திருக்கு, இல்லை உங்களுக்கு வேலை தாரோம், இல்லை வந்து வங்கியில் பணத்தை போட்டிங்கன்னா, எங்கள்கிட்ட பணத்தை போட்டிங்கன்னா பல மடங்கு அதிகமாக்கி தருவோம், வேலை வாங்கி தர்றோம், இப்படிப்பட்ட பல்வேறு விதமான மோசடிகளை அந்த சைபர் குற்றவாளிகள் அரங்கேற்றிருக்கிறாங்க. அது மிக முக்கியமான காரணமே குடும்ப தலைவராக இருந்தாலும் தலைவியாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோனை பார்த்துட்டே இருக்கிறனால தான் இந்த மெசேஜ் அவங்களால கன்வே பண்ண முடியுது. ஸோ சம்மந்தமில்லாத கால், சம்மந்தமில்லாத மெசேஜ். இன்னும் சொல்ல போனால் ஒரு சிலர் வந்து 6 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம், 12 மணி நேரம் ஸ்க்ரீன் டைம் திரை நேரம் அவங்க செலவு பண்ணுறாங்க. அதை குறைச்சி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்னு குறைச்சாலே சைபர் குற்றங்கள் ஒரு 80-90% நேரடியாக குறைஞ்சிரும். அதுதான் குழந்தைகளை செய்தியாக சொல்லியிருக்கிறோம்.
தமிழகத்தில் எத்தனை கோடி ரூபா சைபர் குற்றம் மூலம் இழந்திருக்காங்க மக்கள்?
கிட்டத்தட்ட அது 6-9 மாத காலங்கள்லன்னு பார்க்கும்போது சுமார் 1500 கோடி ரூபாய் வரைக்கும் சைபர் மோசடிகளில் மக்கள் பணத்தை இழந்திருக்கிறாங்க. இது நம்ம காவல்துறைக்கு கொடுத்த ரிப்போர்ட்டின்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், அதாவது இந்த குற்றங்கள் நடந்த உடனே அவங்க செய்ய வேண்டியது மொபைல் அது 11930ங்கிற டோல் ஃப்ரீ நம்பரில் கூப்பிடலாம். தமிழ்நாடு காவல்துறையில் தனி பிரிவே இருக்குது, சைபர் கிரைம் விங். ஒரு ஏடிஜிபி தலைமையில் சென்னையில் 24/7 24/7 உங்கள் கால் அட்டன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் மெயில் அனுப்பலாம், www.cybercrimes.gov.in. So இது போன்ற கணக்குகளில் பார்க்கும்போதே சுமார் 1500 கோடிக்கு மேலே ஆயிருக்கு. இது இல்லாமலும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. எனவே விழிப்புணர்வு ஒன்று தான் இதுக்கு தீர்வு. குற்றவாளிகளை போய் கம்பாடியால் பிடிச்சி உங்கள் பணத்தை எல்லாம் மீட்டுட்டு வர்றது என்பது ரொம்ப கடினமான காரியம். அதுக்கு நிறைய நாட்களும் கூட ஆகும். எனவே பொதுமக்கள் தான் விழிப்புணர்வாக இருக்கணும். சைபர் குற்றங்களை குறைக்கிறதுக்கு ஒரே வழி உடனடியாக உங்களுடைய திரை நேரத்தை குறைத்து விட வேண்டியதுதான். அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே மொபைல் ஃபோனை பார்க்காதீங்க. அது இருந்தாலே போதும். பல்வேறு விதமான மோசடிகளை பற்றி பல காலகட்டத்தில் வீடியோக்களை கொடுத்துருக்குறோம், விழிப்புணர்வு காணொளிகள் போட்டிருக்கிறோம், அதையும் பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் இதை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தின பிறகு உங்களை ஈஸியாக ஏமாற்ற முடியாது. You become an empowered person, an empowered citizens. Thank you.